Hi, hello, how are you? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, DIGITAL INFLUENCER வந்து F B பேஜில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்மளுக்கு மூணு ஆப்ஷன் இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் அண்ட் இன்ஸ்டா, அதுக்கப்புறம் வந்து Facebook page. So Facebook பேஜில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க மறக்காமல், ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த இதை டாப்பை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா கீழே போனீங்கன்னா நம்ம பேஜஸ்ன்னு இருக்கும். இதில் நம்மளோட பேஜஸ் இருக்குது. நம்ம பேஜஸ் ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ பேஜஸ்க்கு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எப்படி வந்து அதை போஸ்ட் பண்ணோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நம்ம போஸ்ட்டுக்கு நம்மளோட பேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபோட்டோ வீடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு உங்களுடைய வீடியோஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள்.
This video is sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the review portal site. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் கொடுத்துட்டேன் ஸ்டார்டிங்லேயே. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் போன உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சே சம்திங் அபவுட் this வீடியோன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனை வந்து ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சுட்டு காப்பி கொடுத்துருங்க. இங்கே வந்துட்டு அதை அப்படியே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுடைய டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் அதை லாங் ப்ரெஸ் பண்ணி என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை நான் இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? இதுதான் மெயினு. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல இது கொடுத்துடணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பப்ளிக்குன்னு இருக்கு இல்லையா, பப்ளிக்குன்றதை வந்து டன் கொடுத்துருங்க. ஓகேவா? பப்ளிக் எப்போவுமே நீங்கள் வந்து டன் கொடுத்துருங்க. அது பப்ளிக்கில் தான் இருக்கணும். பப்ளிக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ எல்லாமே கிளியராக இருக்கா? வந்து வீடியோ கரெக்டாக இருக்கா பார்த்துட்டிங்களா? எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மெயினாக பாருங்கள், who can see your post, இதில் வந்து பப்ளிக் இருக்கணும். Who can comment public, schedule option post now, அவ்வளோதான். இது எல்லாமே க்ளீனாக நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் பண்ணுங்கள். இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. பப்ளிக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்தது இந்த போஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது போஸ்ட் ஆகிடும். ஸோ போஸ்ட் பண்ண பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஷேர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கீழே இந்த ஷேர் ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா, இப்படி கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா லிங்க்குக்கு அதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் லிங்க்கு காப்பி ஆயிடுச்சு. காப்பி ஆன உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி அதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நான் ரெண்டு தடவை பேஸ்ட் பண்ணியிருக்கேன்னா தெரில, நான் டெலீட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் பண்ணுறேன். ஏன்னா okay okay so long press பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிறது எதுவுமே வந்து அதை பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் நான் லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு டென் வேர்ட்ஸாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னோட இல்லை நம்ம வீடியோ சம்மந்தமாக தான் எல்லாம் பண்ணணும். நான் வந்து என்னோடய டைட்டிலை நான் பண்ணிக்கிறேன். பனை ஓலை கொழுக்கட்டை செய்வது எப்படி, இது நான் டைப் பண்ணிட்டேன். அடுத்தது டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து அங்கே ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை பார்த்துடலாம். இதோ இதுதான் நம்ம டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருந்தோம் இல்லையா. ஸோ அதை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, text copy to, okay ஃபுல்லாகவே காப்பி ஆகுது. நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஸோ மறக்காமல் எல்லாமே வந்து பப்ளிக்கில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பாருங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க செவன்ட்டி டூ ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் அவங்க பார்ப்பாங்க.
எப்படின்னு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்களுடைய கண்டென்ட் அந்த ஓன் வாய்ஸில் சொல்லியிருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. உங்கள் வீடியோ டியூரேஷன் டூ மினிட்ஸ்க்கு மேலே இருக்கான்னு பார்ப்பாங்க, மினிமம் டூ மினிட்ஸு. அதுக்கப்புறம் உங்களது அதர் பார்ட் பார்ட் டைம் ஜாபோ இல்லை வந்து அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் உங்களுடைய டாஸ்க்கை நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.